வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான ஒரு சின்ன தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் லாகின் பண்ணுறதுல நிறைய இஷ்யூ அப்படின்றது வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய வந்து சந்தேகம் அப்படின்றது இருக்குது. ப்ராப்ளம் இஷ்யூ அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதில் மேஜராக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது மார்னிங் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் அது இல்லாமல் புதுசாக ஒரு சில இஷ்யூ அப்படின்றது இருக்குது. அதாவது மெயினான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அத அதர் லொக்கேஷனில் இது வந்துட்டு ஆன் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டதுக்கப்புறம் அதே அதர் லொக்கேஷனில் இன்னொரு லொக்கேஷனில் வந்துட்டு இது ஆனில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு வந்து வரும். ஸோ இந்த ரீசன் வந்து என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் வந்து மொபைலில் உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு இதெல்லாம் கொடுத்து ஓப்பன் பண்ணி ஜஸ்ட்டு செக் பண்ணியிருப்பீங்க. செக் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணியிருப்பீங்க. உள்ளே போய்ட்டு அதாவது ஏதோ ஒரு ஃபோட்டோ அப்லோடு பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது பண்ணலான்னு ட்ரை பண்ணிவிட்டு வெளில வந்திருப்பீங்க. அதே போல் ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் ஐடி இதை கொடுத்து உள்ளே லாகின் பண்ணி உள்ளே போயிருப்பீங்க. போயிட்டு அப்படியே கட் பண்ணி வெளில வந்திருப்பீங்க. அதாவது அதை லாக் அவுட் பண்ணாமல் வெளியில் வர்றதை நான் சொல்கிறேன். கட் பண்ணி வெளியில் வர்றதுனா அந்த ஒரு இன்ட்டு மார்க் இருக்கும்ல சிஸ்டமில், இந்த கார்னரில் ஒரு இன்ட்டு மார்க் இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுதான் ப்ராப்ளம் ஆகும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து அதை உங்களோட சைன்இன், அதாவது எப்படி உள்ளே போகிறோமோ அதே மாதிரியே தான் வெளியில் வரணும். சைன்இன் பண்ணி உள்ளே போகிறோமா, அப்போ சைன் அவுட் பண்ணி வெளியில் வரணும். இதுதான் ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணாமல் டைரெக்டாக கட் பண்ணிவிட்டு வெளியில் வந்திருப்பீங்க. அது உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு இன்னொரு லொக்கேஷனில் ஆன் பண்ணியிருக்கீங்க இதை அப்படின்ற மாதிரியான இஷ்யூ இந்த நான் இந்த ரீசன்னால் மட்டும்தான் வரும், வேறு எந்த ரீ ரீசனுமே கிடையாது. நீங்கள் இல்லை நான் எங்கேயுமே ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். மறுபடியும் லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு லாக் அவுட் பண்ணி வெளியில் வாங்க, இந்த இஷ்யூ அப்படின்றது சரியாயிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஜராக இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து சிஸ்டமேட்டிக் எரர் தான். நம்ம வந்து மேனுவலாக கொடுக்குற எரரோ இல்லை வேறு ஏதாவது காரணங்களோலாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு இப்போ டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு பண்ணும்போது அந்த அப்லோடு ஆப்ஷன் வராமல், அந்த அப்லோடு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வராமல் இருக்கும், டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே காமிக்காத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அது சிஸ்டமேட்டிக் எரர், அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து நம்ம சரி பண்ணுற விஷயம் கிடையாது. அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வெப்சைட்டை அவங்க கிளியர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதனால் அதை போட்டு ரொம்ப இது பண்ணிக்க வேணாம். அதாவது தவறுதலாக நம்ம பண்ண முடியாமல் தான் இருக்குமே தவிர நம்மளாக பண்ணாமலாம் இல்லை.
ஸோ அதில் வந்து பெரிய, அதாவது மூணு நாளில் பண்ணி ஆகணும், அதுதான் ப்ரொசீஜர். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பண்ணிடுங்க. அதனால் அதில் ரொம்ப டிலேலாம் எடுத்துக்க வேணாம். நாளை ஒரு நாள் டைம் இருக்குது. ஸோ அந்த ஒரு நாளில் முடிஞ்ச வரைக்கும் அப்ளை பண்ண பாருங்கள். அப்புறம் இன்னொரு இன்னும் ஒரு சிலருக்கு வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். அவங்க வந்துட்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லின்னு ஒரு மெசேஜ் வரும், பாப்பப் வரும், ஏதோ ஒன்று வந்துடும். வந்ததுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு திரும்ப லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போனால் திரும்பவும் அவங்களுக்கு அது காமிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாதுங்க. இது வந்து ப்ராப்ளம் ஆகிற அளவுக்கு வந்துட்டு அது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் லாகின் பண்ணி மறுபடியும் உள்ளே போகிறீங்க, உங்களுக்கு திரும்ப அப்லோடு பண்ணுங்கன்ற மாதிரி காமிக்குதுனாலும் எதுவும் இஷ்யூலாம் ஆகாது. நீங்கள் அப்லோடு பண்ணினதை ஆல்ரெடி எடுத்துக்கும். அதனால் எடுத்துக்கிச்சு அப்படின்றத உங்களுக்கு அப்போது சப்மிட் பண்ணும்போது அப்லோடடுன்னு வந்துருச்சுனாலே போதும். அதனால் போட்டு ரொம்பலாம் குழப்பிக்க வேணாம். எனக்கு மெசேஜ் வருமா, ஃபோன் வருமா, அது வருமா, இது வருமா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசாலாம் குழப்பிக்க வேணாம். அப்புறம் இன்னொரு விஷயம், முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இப்போது மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்லேயே ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அதாவது அவங்களோட வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமான இதில் இருக்குது அப்படின்னா, அதாவது நிறைய பேரெல்லாம் அப்ளை பண்ண முடியல, நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது அப்படின்னா ஹைகோர்ட் ரெக்யூர்மெண்ட் போர்ட்டல் அவங்களுக்கு கால் பண்ணி ஒரு இன்டிமேஷன் இன்ஃபர்மேஷனாக கொடுங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து இது இருக்குது அப்படின்றத நாளை நாளைக்கு ஒரு நாள் வந்து சொல்லுங்கள். சும்மா சும்மா அதாவது சும்மா சும்மா மீன்ஸ் அப்லோடு பண்ணிவிட்டு நான் மறுபடியும் செக் பண்ணி பார்க்குறேன், எனக்கு வரல, அப்லோடட்னு காமிக்கல, இதுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்ல தேவையில்ல, சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஸோ மேஜரான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இன்டிமேஷனாக கொடுங்க. நம்மளும் நம்ம சைட்லேருந்து அந்த மாதிரியான ஒரு முயற்சிகள் பண்ணுறோம். என்ன காரணத்துக்காக இந்த முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது வெப்சைட், அது வருஷம் வருஷம் நடக்கும், இந்த மாதிரி இஷ்யூ நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அது வருஷம் வருஷம் நடக்குது. சரி, இப்போ மேபி அவங்க ரெக்டிஃபை பண்ணிட்டோம், இதை சரியாக தான் இருக்குது போல இருக்குது, யாருமே எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணலை அப்படின்ற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அது அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் ஒரு ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷனாக இந்த மாதிரி இஷ்யூ இருக்குங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கன்வே பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் வழி வந்து அவங்க பார்த்துப்பாங்க. இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் என்ன சொல்கிறதுனா, இது வந்து உங்களுக்கு மனசு ஒரு இதுக்கு தான், ஆறுதலுக்கு தான். ரொம்ப வந்து ஓகே நம்ம அப்போ பண்ணவே தேவையில்லை போல் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஸோ முந்தைய ஆண்டுகளில் நடந்த ஒரு சில தேர்வுகளில் டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு பண்ணவே பண்ணாத நபர்களுக்கும் வந்துட்டு ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு மட்டும் ஹால் டிக்கெட் அப்படின்றது வந்திருக்கு. அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோடு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது வந்து கான்செப்ட் கிடையாது.
என்னால் அப்லோடே பண்ண முடியல, நான் பண்ணணுன்னா என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்ற நபர்களுக்கு, ஸோ இதை வந்து கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்துட்டு உங்களோட யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் உள்ளே போகணும். உள்ளே போய் அந்த மூணு நாளில் ஏதோ ஒரு ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே உங்களை வந்து அது எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம், பண்ணுனா தான் கிடைக்கும், ஒரு வேளை நம்மளுக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருமோ, கிடைக்காதோ அப்படின்னு தயவு செஞ்சு பயப்பட வேணாம். ஒரு இன்டிமேஷனை நீங்களும் வந்து இந்த தகவல், அதாவது என்னால் பண்ண முடியலை அப்படின்ற தகவலை ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கு சொல்லுங்கள். நம்மளும் நம்ம சைட்லேருந்து கண்டிப்பாக ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கு இந்த தகவலை வந்து கொடுப்போம். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி நிறைய பேர் இதில் கஷ்டப்படுறாங்க, அவங்களால அப்ளிகேஷன் போட போட்டுட்டு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் எதுவும் பண்ண முடியல அப்படின்ற தகவலை கொடுப்போம். பட் நீங்கள் அதுக்காக மூணு நாள் நான் வெப்சைட்டுக்குள்ளேயே வரலை, நான் ட்ரையே பண்ணலை, பட் எனக்கு வந்துட்டு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போயிட்டு மேபி, ஏன்னா ஒரு சிலர் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு பண்ணணுன்னா என்னன்னே எனக்கே தெரியலை, பட் எனக்கு வந்துட்டு அடுத்த கட்ட இதுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்ன நபர்களுமே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்பலாம் போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேணாம். நம்ம ஏதோ ஜஸ்ட்டு நம்ம ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நம்ம உள்ளே போயிருக்கோம், உள்ளே போயிட்டு டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னாலுமே ஓகே தான். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கவலைப்பட தேவையில்ல. பட் இன்டிமேஷன் அதை வந்து மறந்துடாதீங்க. ஏன்னா தெரியணும் நம்ம என்ன கஷ்டத்தில் இருக்கோம், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து தெரியணும். அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸும் அப்லோட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு, அதாவது நான் எந்த வேலைக்கும் போகலை, இந்த வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற தகவல் தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு. ஸோ இதை தாண்டி பெருசாக வந்து ஒன்றும் இதை வச்சு தான் அப்படியே உங்களை செலக்ட் பண்ணி உங்களுக்கு வேலை கொடுத்து உங்களுக்கு சம்பளம் போட போகிறாங்கன்றதெல்லாம் இல்லை. நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது ஒன்று கொடுத்துருப்பீங்க, அதுவும் இருக்கும் இதுவும் இருக்கும். ஸோ அதனால் அப்ளிகேஷனில் கொடுத்ததை அது வந்து இருக்கும். இப்போ இடையில கொஞ்சம் நாட்களில் வேறு ஏதாவது வேலைக்கு போயிருக்காங்களா அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக திரும்ப டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கே பேசிக்காக ஒரு சில விஷயங்கள் தெரியும். அதாவது முப்பது நாளில் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் எல்லாரையும் மூணே நாளில் அப்லோடு பண்ணுங்க அப்படின்னா அது வெப்சைட் எவ்வளோ ஹேங் ஆகும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றது தெரியும். ஸோ எவ்வளோ பேர் உள்ளே வர்றீங்க, எவ்வளோ பேர் அதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு டேட்டா அனலைசிஸ், அவ்வளோதான். அது தெரிஞ்சால் போதும். அவங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு யாரெல்லாம் கூப்பிடலாம், யாரை கூப்பிட்டா அவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்றதும் கூப்பிடுவாங்க. நீங்கள் எந்த டாக்குமெண்ட்ஸையும் அப்லோடு பண்ணாதவங்களையுமே ஒரு சிலர்லாம் கூப்பிட்ருக்காங்க. போன கடந்த முறையில் வந்து அதுவும் அதாவது கடந்த முறை கிடையாது, அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்தில் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. அதனால் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நம்மளால் அப்லோடு பண்ண முடியல அப்படின்னாலும் ரொம்பலாம் வருத்தப்பட தேவையில்லை. இன்டிமேஷனாக கொடுங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வழி கோர்ட்டு, ஏன்னா கோர்ட்டில் தான் ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ கோர்ட்டு இதற்கான ஆல்ட் ஆல்டர்னேட்டிவ் வழி ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ சும்மா எந்த வழியுமே இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணலைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் யாரையும் விட மாட்டாங்க. ஸோ கவலையப்படாமல் இருங்க. இன்னும் ஒரு நாள் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். முடியலை அப்படின்னா கோர்ட்டுக்கு ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கு ஒரு இன்டிமேஷன் நான் வந்து இப்படி ட்ரை பண்ணேன், என்னால் அப்லோடு பண்ண முடியல அப்படின்ற தகவல் சொல்லுங்கள். நம்ம சைடில் இருந்தும் தகவல்கள் கொடுப்போம். வேறு ஏதாவது சந்தேகம், இதையும் தாண்டி வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற வீடியோ அப்படின்றது நாளைக்கு போடுவோம். Thank you.